أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وآله وصحبه أجمعين. bahrain வாழ் Jamath இஸ்லாமி இயக்க தோழர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்து இருபத்தாறாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கவிருக்கின்றீர்கள். இதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். மாஷா Allah, உங்களுடைய முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியாக்கி தருவானாக. உங்களையும் நான் மனமாற உளமாற வாழ்த்துகின்றேன். இன்று bahrain ஜமாத்தே இஸ்லாமி ஒரு சிறப்பான ஒரு இடத்தை பெற்றிருப்பதை அறிந்து மகிழ்கிறேன். எட்டு உறுப்பினர்கள், ஆறு அப்ளிகன்ட் மெம்பர்ஸ் விண்ணப்பம் செய்த உறுப்பினர்கள், இளம்பிறையில் அறுபது பேர், பெண்கள் அமைப்பு, அதுவும் குடும்பத்தோடு பெண்கள் இணைந்திருக்கின்ற பாங்கு, இவற்றையெல்லாம் பார்க்கிற போது ஜிசிசி நாடுகளில் bahrain ஜமாத் ஒரு சிறப்பான இடத்தை பெற்றிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அத்தோடு பஹ்ரைனில் தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தி மூணு அமைப்புகளும் அங்கேயும் இருப்பதாக கேள்விப்படுகிறேன். அவற்றிற்கெல்லாம் ஜமாத்தே இஸ்லாமி ஒரு முன்னோடி, முதலாவதாக ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு, ஒரு வலுவான அமைப்பு என்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலே சகோதரர் ரவுஃப் அவருடைய அழைப்பின் பேரில் bahrain வந்தேன். அப்போது Jamath சரியாக துவங்கப்படாத ஒரு காலம், மிக பெரும் நெருக்கடிகளை அவர் சந்தித்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம் அது. நான் பேசிய கூட்டங்களிலே கூட Jamath புத்தகங்களையோ கேசட்டுகளையோ வைத்து விற்க முடியாத ஒரு நெருக்கடியான ஒரு நிலையில் Jamath அப்போது இருந்தது. ஆனால் மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்திலே மானுட சொந்தம் நிகழ்ச்சிக்காக bahrain வந்தேன். நிலைமை முழுதாக மாறிவிட்டது.
ஆயிரத்தி இருநூறு பேர் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். இந்திய தூதர் பாலகிருஷ்ண ஷெட்டி அதிலே கலந்து கொண்டார். மிகச் சிறப்பான கேள்விகள் கேட்கப்பட்டன. மிக உற்சாகமாக அது நடந்து முடிந்தது என்பதை இன்றும் நான் நினைவில் வைத்திருக்கிறேன். இந்த வெற்றி பல தடைகளை தாண்டித்தான் ஜமாத்திற்கு அங்கே கிட்டியிருக்கிறது. யாரெல்லாம் விரட்டி அடித்தார்களோ அவர்களெல்லாம் இன்று ஜமாத்தை அரவணைக்கக்கூடிய நிலையை நமது தோழர்கள் அங்கே உருவாக்கியிருக்கிறார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய அம்சம். இதற்கான காரணத்தை பார்க்கிற போது கடுமையான உழைப்பு, அரை அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற பாங்கு, இணக்கமான சூழ்நிலையில் செயல்படுதல், தொலைதூர பார்வை, இவையெல்லாம் நம் கண்முன்னால் விரிகின்றன. நாம் பார்க்கிறோம், நமது கிளைகளை பார்க்கிறோம். எந்த கிளையில் ஒரு நல்ல தலைமையும் அவருக்கு கீழ் வலுவாக இயங்குகின்ற ஒரு குழுவும் அமைந்து விடுகிறதோ அங்கெல்லாம் இயக்கம் வெற்றி பெற்று விடுகிறது. இதற்கு நேர் மாற்றமாக அதிகமான எண்ணிக்கை கொண்ட கிளையாக இருந்தும் நல்ல தலைமையும் நல்ல குழுவும் அமையவில்லை என்றால் அவர்களால் பெரிதாக எதுவும் சாதிக்க முடியவில்லை என்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆகவே bahrain தோழர்களே, உங்களுக்கு நல்ல தலைமையும் கிட்டியிருக்கிறது, நல்ல ஒரு ஆற்றல் மிகு குழுவும் கிட்டியிருக்கிறது. உங்கள் பணிகள் bahrain போல் விரிய வேண்டும். bahrain என்றால் ரெண்டு கடல்கள். ஆக ரெண்டு கடல்கள் அளவுக்கு உங்கள் பணிகள் விரிய வேண்டும். கடலிலே சீறி பாய்ந்து செல்கின்ற கப்பலை போன்று உங்களுடைய பணிகள் விரிந்தும் வேகமாகவும் செல்ல வேண்டும் என்று நான் துவா செய்கிறேன், வாழ்த்துகிறேன். உங்கள் பணிகள் சிறக்க எல்லா வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்றும் உங்களுக்கு தேவையான சக்தியையும் வலிமையையும் தர வேண்டும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்றும் நான் வாழ்த்துகிறேன். தமிழகத்தில் Jamath செய்கின்ற பணிகளுக்கு நீங்கள் தொடர்ந்து செய்து வருகின்ற உதவிகளுக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். இறுதியாக தனிப்பட்ட முறையில் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் மூன்று முறை என்னை பஹ்ரைனுக்கு அழைத்தும் பல்வேறு காரணங்களினால் என்னால் வர முடியாமல் போயிற்று. இறைவன் நாடினால் ஒரு நாள் அங்கே வருவேன். அதற்காகவும் நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இறைவா, bahrain மக்கள் எடுக்கின்ற இந்த முயற்சிகளை வெற்றி பெறச் செய்வாயாக. அவர்களுக்கு தேவையான தைரியத்தையும் பலத்தையும் உற்சாகத்தையும் நீ அளிப்பாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத். எல்லா புகழும் ஏக இறைவன் Allah வுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் மற்றும் இந்த daruliman Tamil Islamic சென்டருடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நான் இந்தியாவிலிருந்து நூர் மஹதரி பேசுகிறேன். daruliman Tamil Islamic சென்டருடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை சிறப்புற கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பிரார்த்தனையும் நான் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த daruliman Tamil Islamic Center இந்த அளவு தூரம் வளர்ந்து விரிவடைந்து வளர்ச்சியை கண்டிருப்பது உண்மையில் Allah வுக்கே எல்லா புகழும். இந்த நல்ல நேரத்தில் நான் daruliman Tamil Islamic சென்டருடைய ஆரம்ப அடிப்படை உறுப்பினராக இருந்து துவங்கிய அந்த நாட்களை நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். எனினும் Allah வுக்காக வேண்டி என்று நாங்கள் இந்த பணியை செய்த காரணத்தால் இன்று இது வளர்ந்திருக்கிறது. இதிலிருந்து பயிற்சி பெற்றவர்கள் துபாயில இருக்கிறாங்க, மஸ்கட்ல இருக்கிறாங்க, சவுதியில இருக்கிறாங்க, நான் இந்தியால இருக்கிறேன். எனவே வந்து இந்த பணி Allah வுக்காக வேண்டி செய்யப்பட செய்ய வேண்டிய பணி. இந்த பணியை செய்வதனூடாக Allah வுடைய திருப்தியை நாம் பெற முடியும். அது உண்மையில் Allah வுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பணியாக மாறும். எனவே Allah வுக்காக வேண்டி செய்த அந்த பணி விரிவடைந்து பல உறுப்பினர்களும் ஊழியர்களோடு இன்று இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை எட்டி இருக்கிறது என்று சொன்னால் அது உண்மையில் மகிழ்ச்சி. இந்த நல்ல நேரத்தில் இந்த tamil daruliman Tamil Islamic சென்டருடைய ஊழியர்கள், உறுப்பினர்கள் எல்லோரும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் துவாக்களையும் மகிழ்ச்சியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறதோ தெரிவித்துக் கொள்வதோடு எல்லாம் வல்ல Allah ஜல்ல ஷானு தாலா மறுமை நாள் வரை இந்த Tamil Islamic சென்டரை வளரச் செய்ய வேண்டும், விரிவடைய செய்ய வேண்டும், ஆரோக்கியமானதாக இந்த bahrain வாழ் மக்களுக்கு பிரயோஜனமானதாக மாற்றி தந்திரள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் Allah விடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. எனது அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. bahrain tamil ஹல்காவுடைய இருபத்தைந்தாம் ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு, கால் நூற்றாண்டு கால நிறைவை முன்னிட்டு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே நேரடியாக பங்கேற்க சந்தர்ப்பம் இல்லாத போதிலும் குறைந்தபட்சம் இந்த ஊடகத்துக்கு ஊடாகவாவது கலந்து கொள்வதில் பங்கேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்விலே இந்த ஒரு ஒழுங்கிலாவது நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி எனக்கு அழைப்பை தந்த எனது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர் அப்துல் ரவுஃப் அவர்களுக்கும் ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் Allah சுப்ஹானஹு வ தஆலா நிறைவான நற்கூலியை தந்தருள வேண்டும் என்று ஆரம்பமாக துஆ செய்கின்றேன். bahrain tamil ஹல்கா குழந்தையாக இருந்த போது பார்த்த நான் இப்போது திரகாத்திரமாக வளர்ந்த ஒரு இளைஞனாக பார்க்கின்றேன். இதனை பார்த்து நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு விதையாக வித்தாக பார்த்த bahrain tamil ஹல்கா இப்போது ஒரு விருட்சமாக மாறி வருவதை பார்த்து யார்தான் சந்தோஷப்படாமல் இருக்க முடியும்? குறிப்பாக என்னை பொறுத்தவரையிலே இந்த ஹல்காவின் மிக ஆரம்ப நிலையை கண்டவன் என்ற வகையிலும் ஆரம்பகால சகோதரர்களோடு அமர்ந்தவன் என்ற வகையிலும் நான் அனைவரை விடவும் மிக மிக சந்தோஷப்படுகிறேன். Allah வை புகழ்கின்றேன். அல்ஹம்துலில்லா சும்ம அல்ஹம்துலில்லா. நிச்சயமாக bahrain tamil ஹல்கா வளர்ச்சி காணும், வளம் பெறும் ஒரு பலமான அமைப்பாக இன்ஷா Allah உருவாகும் என்ற நம்பிக்கை எனக்கு ஆரம்ப காலத்திலேயே இருந்தது. அதற்கான நியாயங்கள் பல இருக்கின்றன. அந்த ஆரம்ப கால சகோதரருடைய தூய்மையை நான் பார்த்தேன், எளிமையை நான் கண்டேன். அனைத்துக்கும் மேலாக மிக குறைவான வளங்களை வைத்து அவர்கள் எவ்வளவு தூரம் அர்ப்பணத்தோடும் தியாகத்தோடும் செயற்படுகிறார்கள் என்பதை நான் அவதானித்தேன். எனவே நிச்சயமாக இந்த அமைப்பு வாழும் வளரும் என்ற எதிர்பார்ப்பு எனக்கு இருந்தது. அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா, இன்று இந்த அமைப்பு தனது கால் நூற்றாண்டு பயணத்தை நிறைவு செய்து கொண்டிருக்கிறது. இது சாமானியமான சாதாரண ஒரு சாதனை அல்ல. ஒரு அமைப்பை உருவாக்குவது இலகுவானது, ஆனால் தொடர்ந்து பணியாற்றுவது என்பது, அந்த அமைப்பை கட்டி காப்பது என்பது சிரமமானது, மிக மிக சிரமமானது, சவால் மிக்கது. அதுவும் வெளிநாட்டிலே பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே, சவால்களுக்கு மத்தியிலே குறைந்த வளங்களை வைத்துக்கொண்டு தனது தனிப்பட்ட வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை பார்த்து கொண்டு இத்தகைய ஒரு கொள்கை வழி அமைப்பை கட்டிக்காப்பது என்பது, தொடர்ந்தும் அதனை பாதுகாத்து வளர்த்து கொண்டு வருவது என்பது சாதாரண விஷயமே அல்ல. ஒரு பக்கம் இந்த சகோதரர்களுடைய தூய்மையும் அர்ப்பணமும் தியாகமும், மறுபக்கம் Allah சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேரருள் காரணமாகவே இந்த ஒரு நிலையை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் நன்றிக்குரியவர்கள் ஒரு பக்கம், பாராட்டுக்குரியவர்கள் மறுபக்கம், நம் அனைவருடைய துவாவுக்கும் உரியவர்கள். பொருளை தேடிச் சென்ற உங்களுக்கு அந்த மண்ணிலே, அந்த நாட்டிலே Allah வுடைய அருள் கிடைத்தது. அதன் காரணமாகவே இந்த ஒரு மகத்தான புனிதமான சன்மார்க்க பணியில், இலட்சிய பணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தது. இந்த சந்தர்ப்பத்திலே tamil ஹல்காவுக்கு ஆரம்பம் முதல் துணை நின்ற இலங்கை சகோதரர்களும் நினைவு கூறத்தக்கவர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆரம்பம் முதல் சகோதரர் நஸ்மி அவர்கள், தாவூத் மாஸ்டர் போன்றவர்கள் tamil ஹல்காவுக்கு துணை நின்றவர்கள். இப்போதும் அங்கு இருக்கின்ற மற்றும் பல இலங்கை சகோதரர்கள் tamil ஹல்காவோடு இறுக்கமான நெருக்கமான உறவை நீண்ட நெடுங்காலமாக வைத்து வந்திருக்கிறார்கள். இன்றும் அந்த உறவு தொடரும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். சகோதரர்களே, எந்த ஒரு பணியையும் ஆரம்பிப்பது இலகுவானது, அதனை தொடருவது சிரமமானது, அதனை வளர்த்தெடுப்பது சவால் மிக்க ஒரு பணி என்று நான் சொன்னேன். அது மிகப்பெரிய உண்மை. அதிகமான வேலைகளை செய்துவிட்டு ஓய்வெடுப்பதை விட கைக்கடக்கமான வேலைகளை, வேலை திட்டங்களை தொடர்ந்தேர்ச்சியாக செய்வதுதான் வரவேற்கத்தக்கது, பரக்கத்து பொருந்தியது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருல் அமாலி அதுவமுஹா, அமல்களில் சிறந்தது தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்களாகும், தொடர்ந்தேர்ச்சியாக செய்து வரக்கூடிய அமல்களாகும். வ இன் கல்ல, அந்த அமல்கள் குறைவானவையாக இருந்தாலும் சரியே. எனவே நிறைய செயற்பாடுகள் ஈடுபட வேண்டும் என்பது முக்கியமல்ல. மாற்றமாக நாம் ஈடுபடுகின்ற செயற்பாடுகள் குறைவானவையாக இருந்தாலும் எளிமையானவையாக இருந்தாலும் அவற்றை தொடர்ந்தேர்ச்சியாக நாம் முன்னெடுக்க வேண்டும். தொடர்ந்து முன்னெடுப்பதை உத்தரவாதப்படுத்த வேண்டும். அதற்காக இரண்டாம் கட்ட தலைமைகளை, ஊழியர்களை, தொண்டர்களை நாம் உருவாக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், bahrain tamil ஹல்கா அத்தகைய தொண்டர் அணி ஒன்றை உருவாக்கி இருக்கிறது. ஆரம்ப காலத்தில் இருந்த பல சகோதரர்கள் இப்போது அங்கு இல்லை என்று நான் அறிந்தேன். ஆனாலும் இந்த பணியை தொடரக்கூடிய அடுத்த அடுத்த கட்ட சகோதரர்கள் சகோதரிகள் உருவாகியிருக்கிறார்கள். இன்று பஹர் மண்ணிலே tamil மக்கள் மத்தியிலே பரவலாக இயங்கி வருகின்ற ஒரு அமைப்பாக, Allah உடைய தீனுடைய செய்தியை முன்வைக்கின்ற ஒரு அமைப்பாக இது பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அல் குர்ஆன் சொல்கிறது, மினல் முஃமின ரிஜால் சதகு மா அஹதுல்லாஹ் அலை ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹு வமின்ஹும் மன் யன்தஸிர் வமா பத்தலு தப்தீலா. மூமின்களிலே சில மனிதர்கள், ஆட்கள் இருக்கிறார்கள். Allah வுக்கு கொடுத்த வாக்கை அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள். அவர்கள் ஒரு சாரார் கொடுத்த வாக்கில் நிலைத்த நிலையிலேயே தமது ஆயுளை முடித்து விட்டார்கள். மற்றொரு சாரார் கொடுத்த வாக்கில் நிலைத்த வண்ணம் தமது முடிவை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் தாம் கொடுத்த வாக்கை மீறவில்லை, மாற்றவில்லை, முறிக்கவில்லை என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அத்தகைய Allah வுக்கு நாம் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுகின்ற அந்த மூமின்களில் இருக்கின்ற ரிஜால்களாக, ஆட்களாக என்னையும் உங்களையும் Allah ஆக்கி அருள் புரிய வேண்டும். குறிப்பாக அந்த பாக்கியத்தை உங்கள் அனைவருக்கும் Allah சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள வேண்டும் என்று துஆ செய்து, இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஏற்பாட்டாளர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் ரப்புல் ஆலமீனான Allah நிறைவான நற்கூலியை தந்தருள் புரிய வேண்டும். இந்த அமைப்பு வாழ வேண்டும், வளர வேண்டும், மேலோங்க வேண்டும். இந்த அமைப்பின் மூலமாக Allah உடைய தீன் அந்த மண்ணிலே வாழுகின்ற மக்கள் மத்தியில் பகிரப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்து துஆ செய்து விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.